Hi guys, welcome to my channel. Yes, யூடியூப்பில் வீடியோ போட்டு ஜஸ்ட்டு டூ வீக்ஸ் ஆச்சு என்று சொன்னால் கொஞ்சம் பிஸியாக இருந்தால போடலாம் போச்சு. ஓகே, இந்த வேன் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேஷ் கொடுத்தும் எடுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது வாகனம் இருந்துன்னு சொன்னால் அதை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கூட இந்த வேனை நீங்கள் எடுக்கலாம். காருக்கோ வேனுக்கு எதுக்குன்னாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக தான் விற்பனைக்காக இருக்குது. அது எங்கே விற்பனைக்கு நிற்குது, இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, லாஸ்ட்டு இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங்கெல்லாம் போடலாமான்னு சொல்லி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால், ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு ப்ரைஸ் குறைக்கிற பற்றி நீங்கள் அவங்ககிட்ட கதைக்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதோட ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த வேன் பார்த்தீங்க சொன்னால் நாலு டோர் வசதியோட விற்பனைக்காக இருக்குது. கரெக்டான மாடல், இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்க சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one nine L H நூற்றி பத்தொம்பது தான் இதோடைய கரெக்டான மாடல். இந்த வேனுடைய இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இன்ஜின் தான் இதோட இன்ஜின் மாடல். அப்படியே இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது சிசி இதில் இன்ஜின் சிசி. ஓகே, வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் உங்களுக்கு விற்பனையாக இருக்குது. அதோட இதில் டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். எலோ வீல்ஸ் இதில் போட்டிருக்கிறாங்க. ஃபுல் சீட் செட் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே தெரியும். ரன்னிங் கண்டிஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாடி டாப் மற்றும் இன்டீரியர் வளமெல்லாம் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் நீட்டான இதில் விற்பனைக்காக இருக்குது. ப்ரைஸ் கொஞ்சம் குறைய சொல்லியிருக்காங்க. பட் இதை விடையும் குறைச்சி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதோட உங்கள்கிட்ட வாகனம் என்ன சொன்னால் உங்களோட வாகனத்துடைய பெறுமதியையும் பார்த்து இந்த வேனுக்கு நான் சொல்ல போகிற பெறுமதியையும் பார்த்து கம்பேர் பண்ணி நீங்கள் ஓனரோட கதைச்சி உங்களோட வாகனத்தையும் கொடுத்து காசையும் கொடுக்கலாம். அல்ல உங்கள்கிட்ட வாகனம் பெரிய வாகனம் என்னதோ அதை கொடுத்து அவங்க சொல்ல ப்ரைஸை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பெஸ்ட் கண்டிஷனை விற்பனை காணிக்கிற இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம், sixty seven lakhs fifty thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ப்ரைஸை கட்டோன்னு இவ்வளோ ப்ரைஸான்னு சொல்லாமல் கட்டாயம் அதிலிருந்து சில லட்சங்கள் குறைச்சி தருவாங்க. அதை நீங்கள் கால் பண்ணி கதைச்சு அதில் உங்களோட வாகனத்தை நீங்கள் கொண்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் அதை பற்றி கேளுங்க. அவங்க சொன்ன ப்ரைஸ் அறுபத்தேழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். மேலதிக விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் இதை விற்பனை செய்கிறோடு நீங்கள் நேரடியாக கதையுங்க. கதைக்கும்போது ப்ரைஸை நீங்கள் குறைக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அவங்களுடைய கதைக்கலாம். உங்களை டைம் இப்படி பாவிச்ச வாகனங்கள் அல்ல புதிய வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அதை விற்பனை எப்படி செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், டிக்டாக் மூலம் செய்து கொள்ளலாம். ப்ரொமோட் பண்ணி உங்களோட வாகனங்களை நீங்களே விற்றுக்கொள்ளலாம். அதுபோல் உங்கள்கிட்ட இருக்கிற வியாபார நிறுவனங்களை பற்றிய விளம்பரங்கள் நீங்கள் செய்யணும்னா கூட என்னுடைய டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக் இதில் போடணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போவே நீங்கள் என்னுடைய யூடியூப் பேஜுக்கு போங்க. அதில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதில் என்ன கண்டாக்ட் பண்ணி நேரடியாக உங்களோட வாகனங்கள் விற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வியாபாரங்களை விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இப்போ இருக்கா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றாக்களும் ஷேர் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதும் பிழைகள் இருந்தாலும் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தரேன். நேரடியாக கதைச்சு நீங்கள் இந்த வேண்ட டீலை நீங்கள் முடிச்சுக்கோங்க.